எல்லோருக்கும் வணக்கம். நான் நிற்பது செக் குடியரசின் PRAGUE தலைநகரத்தில் உள்ள Vysehrad என்ற ஒரு அது அண்டிய பகுதியில் நிற்கிறேன். இது ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அந்த இடத்தை தான் பார்க்க வந்திருக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். நான் இப்பொழுது போய் கொண்டிருப்பது இந்த Vysehrad என்ற அந்த இடத்தை பார்க்க தான் போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். என்னோட சேர்ந்து நீங்கள் நடந்து வாங்க. நான் சென்று கொண்டிருக்கிற அந்த வைசர்ஹாட்டை பார்த்துட்டு மாணவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். இப்பொழுது அந்த இடத்தை நான் அண்மித்து கொண்டிருக்கிறேன். இதுதான் அந்த இடம். இதை அங்கே போய்த்தான் போகணும். பார்ப்போம் வாங்க. பழைய காலத்து கோட்டை, அந்த கோட்டையை போய் பார்ப்போம் வாங்க.
இது ஒரு மன்னர் காலத்து கோட்டை. இப்போ கோட்டையின் வெளிப்புறத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நோர்டோனி குல்தூர்னி பாமத்திகா வஷரஹாட், அதாவது வந்து அவே அவேண்ட பாஷையில் எழுதியிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் உச்சரிப்பு, பிரெஞ்சு உச்சரிப்பு, டொச்சு உச்சரிப்பு, இத்தாலி உச்சரிப்பு எல்லாம் வச்சு வாசித்து காட்டியிருக்கிறேன். எல்லோரும் விளங்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் இந்த வஷரஹாட்டுக்கு உள்ளிட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்கள், அங்கே இனிமையான காலை நேரத்தில் பரா பராசூட்டில் பறந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். பலூனில் பலூனில் மொங்கோஃபிலியர் என்று பிரெஞ்சில் சொல்கிறது. பலூனில் பறந்து கொண்டிருக்கிறார்கள் காலை நேரத்தில். இங்கே பாருங்கள், மாணவர்கள் எல்லாம் காலை நேரமே வந்து இந்த இடத்தை பார்த்து கொண்டு செல்கிறார்கள். இது ஒரு வரலாற்று வரலாற்று புகழ்மிக்க இடம் போல இருக்குது. உள்ளுக்கு போய் என்ன மாதிரி என்று கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். இது வந்து வேண்டிய ஒரு கலாச்சார நகரமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதில் அப்படி தான் போட்டிருக்கிறேன் குல்தூரண்டி. இனி நான் உள்ளுக்கு போய் விசாரிப்போம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பராக்கின்ற அந்த நகரத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் பஷரஹாட் என்ற இடத்திலிருந்து உங்களுக்கு இதை எடுத்து காட்டி கொண்டிருக்கிறேன். மிகவும் பிரமாண்டமான ஒரு நகரத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து படம் எடுத்து கொண்டு செல்கிறார்கள், பார்வையிட்டு கொண்டு செல்கிறார்கள். பாருங்கள், எல்லா நாட்டுக்கார சுற்றுலா பயணிகளும் இந்த இடத்துக்கு வந்து செல்கிறார்கள்.
இந்த மன்னர் காலத்தில் இப்படி ஒரு குகை அமைத்து பயணம் செய்திருக்கிறார்கள். இதுக்குள்ளால பாருங்கள், பழைய காலத்து கோட்டை சுவர் இப்படி ஒரு குகை பாதையை நிலத்துக்குள்ளாலே அமைத்திருக்கிறார்கள் அந்த காலத்தில். இங்கே பராக்கில் பாருங்கள், பழைய காலத்து கோட்டையை பா இப்பொழுதும் பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். இந்த கோட்டையின் அமைப்பை பாருங்கள், எல்லா பக்கத்தாலேயும் சுவர் எழுப்பி வடிவாக கட்டியிருக்கிறார்கள். பாருங்கள், பழைய காலத்தில் பாவனையில் இருந்த ஒரு மன்னர் காலத்து குதிரை வண்டியை தான் நீங்கள் பார்க்குறீர்கள். அதை வந்து இப்போ இந்த இடத்த காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது நான் கோட்டைக்கு உள்ளிட்டு விட்டேன். இன்னும் உள்ளுக்கு நிறைய இடம் போகணும். மக்கள் எல்லாம் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நானும் போய் கொண்டிருக்கிறேன். நீங்களும் என்னோட வந்து கொண்டிருங்கள். இப்பொழுது நான் வந்து முதல் உங்களுக்கு எடுத்து காட்டின கோட்டைச்சுவர் வந்து முதலாவது கோட்டைச்சுவர். இப்பொழுது ரெண்டாவது கோட்டைச்சுவர் இருக்குது பாருங்கள். இப்பொழுது ரெண்டாவது கோட்டைக்கு உள்ளிட போகிறேன்.
Ben şimdi onlara kadar tartışacak derin şeye giremeyeceğim. Nihat'a dedim ki gel buraya. Buyur abi dedi.
எல்லோருக்கும் வணக்கம். எனது இந்த நான் கடவுள் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இத்துடன் இந்த காணொளியை இந்த இடத்திலிருந்து முடித்துக் கொள்கிறேன். எனது அடுத்த காணொளி உள்ளுக்கு போனோன்னு தொடரும். எனது காணொலியை தொடர்ந்து பார்க்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தொடர்ந்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் வாழ்க வளமுடனும் நலமுடனும் தமிழுடனும். எனது காணொளி உள்ளுக்கு போய் தொடரும். நன்றி, வணக்கம்.